கார்த்திகை தீபத்தின் நான்காம் நாள். நான்காம் நாள் என்பது திருவண்ணாமலை ஆலயத்தின் 10 நாள் பிரம்மோற்சவத்தின் முக்கியமான முடிவுப் பகுதியாகும். இதற்கு தேர் விடைத்தல் அல்லது ரிஷபவாக்ஷ திருவிழா என்று பெயர். இது கிபி 9ஆம் நூற்றாண்டு முதலே சோழர் காலம் தொடர்ந்து நடைபெற்று வரும் பழமையான வைபவம். புராணக் காரணம்: சிவன் அனந்த ஜோதியாகத் தோன்றி 3 நாட்கள் ஒளி பரப்பிய பிறகு நான்காம் நாள் அவன் தன் இயல்பு உருவமாக திரும்பி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் என்று அருணாச்சல புராணமும் சிவரகசியமும் கூறுகின்றன. அதனால் நான்காம் நாள் ஜோதியிலிருந்து உருவுக்கு மாறிய நாள் என்று கொண்டாடப்படுகிறது. ஆலய வரலாறும் கல்வெட்டுக்களும். சோழ மன்னர் ராஜராஜ சோழன் கால கல்வெட்டுகளில் கார்த்திகை சதுர்த்தியில் ரிஷப வாகனத்தில் அண்ணாமலையார் எழுந்தருளி ஊர்வலம் வருதல் என்று பொறிக்கப்பட்டுள்ளது. விஜயநகர காலத்தில் இந்நாளில் பெரிய தேர் இழுக்கும் வழக்கம் தொடங்கியது. ஒரு கல்வெட்டில் நந்தேர் விடைத்தலுக்கு தங்கம், வெள்ளி, நிலம் தானம் செய்யப்பட்டதாக குறிப்பிடுகிறது. 17ஆம் நூற்றாண்டில் நாயக்கர் ஆட்சியில் இத்தேர் மிகப் பெரியதாக மாற்றப்பட்டது. இன்று நாம் பார்க்கும் உலோகத்தேர் அப்போதுதான் உருவானது. ஏன் நான்காம் நாளில் தேர் இழுக்கிறோம்? ஆகம விதிப்படி ஜோதி வடிவில் வந்த இறைவன் உருவம் எடுத்து பக்தர்களோடு கூடி வருவதை குற்சவமாகக் கொண்டாட வேண்டும். அதனால் ரிஷப வாகனத்தில் காளை வண்டியில் அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மன், முருகன், விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய 5 மூர்த்திகளும் ஊர்வலமாக வந்து மக்களுக்கு நேரடி அருள் புரிவதாக ஐதீகம். வீட்டில் என்ன செய்ய வேண்டும்? பழைய மரபுப்படி நான்காம் நாளும் விளக்கு ஏற்றுவது உண்டு. பலர் 3 நாள் மட்டும் என்றாலும் நான்காம் நாள் ஏற்றினால் இறைவன் நம்மோடு வந்து தங்கியதற்கு நன்றி என்று பொருள். சில ஊர்களில் இந்நாளில் கற்கண்டு பாயசம் அல்லது தேர்ப்படையல் வைப்பது வழக்கம். நான்காம் நாள் என்பது ஜோதியின் பயணம் முடிந்து இறைவன் உருவாகி நம்மோடு வந்து நிற்கும் நாள் என்பதால் 1100 ஆண்டுகளுக்கும் மேலாக சோழர், விஜயநகரர், நாயக்கர் காலம் தொட்டு இன்று வரை தேர் இழுத்து விளக்கு ஏற்றி கொண்டாடும் பெருமைமிகு வரலாற்று நாளாகும். அண்ணாமலையாருக்கு அரோகரா, ரிஷப வாகனத்துக்கு அரோகரா.